மாட்டேன். அப்படி பிடிச்சிங்க, இப்படியே பிடிச்சிங்க.
ஓகே, போ போ, நான் பார்த்துறேன் போ.
ஏன் கிட்ட வரீங்க? இங்கே நான் போகணும்ல.
பேச மாட்டா. ம், போ போ.
நான் போயிடுறேண்ணே.
ம்
ஆடு கீழே வரைக்கும் தர அந்த வீல் வரைக்கும்.
ம்
ஆட்டோ மூவ் பண்ண போகிறோம் பாருங்கள். அப்படியே இங்கே வாண்ணே. நான் நல்லா தரேண்ணா.
ம்
ஆ ஓகே, ஆட்டோ மூவ் பண்ண போகிறோம், ஓட்ட போகிறோம். ஓகேங்களா? இது வந்து 2025 1வது மாதம் 1ஆம் தேதி 10வது மாதம். ஓகேங்களா? இந்த வருஷம் ஆட்டோ ஓட்டுறோம். அடுத்த வருஷம் என்ன செய்யணும்னு தெரியல, பார்த்துக்கோங்க. இப்போ அங்கே போயிருந்தேன், அங்கே போயிட்டு இன்னும் பின்னாடி போயிருந்தேன், அங்கே போயிருந்தேன். ஆட்டோ ஃபுல்லாக தெரியுதானே தர வரைக்கும்?
ஓகேன்னு சொன்ன பிறகு வா.
ஆ
ஓகே
ஓகேயா? ஆ
ஓகே
ஓகேயா? அட அங்கே போயிருந்தேன், அங்கே போயிரு. அங்கே கடைசியாக போயிரு, இன்னும் கடைசியாக போயிரு. ஆட்டோ ஃபுல்லாக தர்ற மாதிரி. இன்னும் பின்னாடி, இன்னும் பின்னாடி. ஆ தெரிஞ்சா ஆட்டோ ஃபுல்லாக?
ஓகே.
இங்கே வந்துடுறேன் ஃப்ரெண்டில். அந்த கண்ணாடி வழியால் தெரிற மாதிரி, அந்த கண்ணாடி ஸ்ட்ரைட்டாக போயிருங்க, ஸ்ட்ரைட்டாக போயிருங்க. இன்னும் பின்னாடி போயிருங்க, இன்னும் பின்னாடி. தெரியுமா கண்ணாடி இல்லை கொஞ்சமாவது?
ஆ
ஆ அதை மூவ் பண்ணுற வரைக்கும் பின்னாடி போனால் தெரியும், கீழே வரைக்கும். பின்னாடி போனால் தான் தர வரைக்கும் தெரிஞ்சாதான் மூவ் பண்ணுறது தெரியும். பின்னாடி வரைக்கும் போங்க, சும்மா கொஞ்ச நேரம் தான்.
ஆ
ஓகேயா? வந்துடும் வந்துடும், எப்படி வாங்க. அதை வீடியோ முடிச்சுக்கலாம் சொல்கிறேன், இருங்க அப்படியே போய்ட்டு அங்கே போங்க கடைசி.
ம்
ஓகே, வீடியோ முடிச்சிடலாம். ஓகேங்களா? இனிமேல் அடுத்த வருஷம் ஆட்டு பூச்சிக்கு பார்க்கலாம். ஓகே, பாய். ஆட்டோ அப்படி சுற்றி வந்துடணும் ஒரு வீடியோ.
ஆ
ஆட்டோ சுற்றி ஒரு வீடியோ எடுத்துறேன். இப்போ ஆட்டோ சுற்றி வந்துடுறேன், நேராக வந்துட்டா. பின்னாடி போனேன், பின்னாடி போனால் ஆட்டோ ஃபுல்லாக கவர் ஆகும். இன்னும் பின்னாடி போனா அப்படியே பின்னாடி போய்ட்டு சுற்றி வந்துடுறேன், ஆட்டோ சுற்றி வந்துடுறேன். ஆட்டோ சுற்றி காட்டியிருந்தேன் எப்படின்னு. பின்னாடி இந்த ஃபோட்டோலாம் காட்டினேன்.
வந்துடுங்க. ஆட்டோ வீடியோ ஆஃப் பண்ணிடலாம். சிவன் கோயில் காட்டுவோம்.
ம்.
இது வந்து சிவன் கோவில். சிவனுக்கு படையல் வச்சாச்சு. இதுதான் சிவன் கோவில். இங்கே தான் போன வருஷமும் நம்ம ஆயுத பூஜை வச்சோம், இன்றைக்கி ஆயுத பூஜை கொண்டாடுறோம். ஓகேவா? பாய். ஓகேவா? அச்சா ஆட்டோ, சென்னை மாசான ஆட்டோ.
டேய் டேய், கீரி என்ன போட்டு விட்டுற போற, போ இறங்கு.
ஹாய்.
நீ எத்தனை இப்படி போட்டேன்னா வண்டி போயிடும்.
ஆமாம்,
இறங்கு ஃபர்ஸ்ட், வண்டி ஸ்டார்ட்ல இருக்குது.
இந்த வருஷத்தில் இப்படி ஆட்டோ இருக்குது, அடுத்த வருஷம் மாடல் மாறிடும், ஆட்டோட மாடல். அவ்வளோதான், போகலாமாண்ணே?
ஆ.
6 ஃபேன் இருக்குது உள்ளே, 6 ஃபேன். ஓகேங்க, பாய்ங்க. ஆயுத பூஜையாக கும்பிட்றோம். இதுதான் நம்ம இது ஆதாரமே. ஓகே, பாய்.